நீங்கள் ஐயாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னா வாசனை பொருட்கள் எது வேணும், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பச்சை கற்பூரம், நீங்கள் வெட்டிவேர் மாலை, இது எல்லாமே வாங்கிட்டு வரலாம். இது இல்லாமல் பூ, இது எல்லாமே நம்ம கோவிலே இருக்கும். நீங்கள் இங்கேயே வாங்கி நீங்கள் ஐயாவுக்கு நீங்கள் சமர்ப்பிச்சிடலாம். பூக்கள் எனக்கு நந்தியாவட்ட பூ ரொம்ப தேவை. இந்த தீர்த்தங்கள்லாம் தயாரிக்கிறதுக்கு எனக்கு நந்தியாவட்ட பூ தேவைப்படுது. நீங்கள் அந்த பூ வெள்ளை கலரில் இருக்கிற வெள்ளை தாமரை, வெள்ளை கலர் இருக்கிற எல்லா பூவுனாலும் நீங்கள் கொண்டு வரலாம். அது எனக்கு அபிஷேகத்துக்கும் இந்த தீர்த்தம் தயாரிக்கிறதுக்கும் தேவைப்படுது. இதை தாண்டி எனக்கு மருதாணி பூ, மருதாணி இலை, இதுவும் எனக்கு அதிகமாக வேணும். பூஜைக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு நாய் கடுகு, வெண்கடுகு, இந்த ரெண்டும் எனக்கு பூஜைக்கு தேவைப்படுது. கண் திருஷ்டி எல்லாம் முறிக்கிறதுக்கும் காற்றை நான் சுத்தம் பண்ணுறதுக்கும் இது எல்லாமே எனக்கு பூஜைக்கு தேவைப்படுது. பக்தர்கள் நீங்கள் இதை வாங்கிட்டு வரலாம். இதை தாண்டி உங்களுக்கு என்ன பிரியப்படுறீங்களோ அதை நீங்கள் வாங்கிட்டு வரலாம். எப்போதுமே ஐயர் இருப்பாங்க. சார் ஞாயிற்றுக்கிழமை லீவா? இல்லை, நம்ம kelakkiyarsiddhar கோயிலுக்கு லீவே கிடையாது. நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் கோவில் திறந்து தான் இருக்கும்.